இதை அவங்க பேசாமல் வந்து நீங்கள் ட்ராமா ஆடுறாங்கன்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? அது எப்படி வந்து அவருக்கு தெரியாம, அன்புமணி அவர்கள் தெரியாம அவ்வளோ பெரிய முடிவு எப்படி ramadoss அவர்கள் எடுத்துருவாரு? இல்லை ramadoss அவர்கள் எடுத்த முடிவு எந்த தைரியத்தில் இவர் வந்து எதிர்த்து பேசிடுவார்? பனையூரில் புது அலுவலகம் அவர் உட்காந்த இடத்துல ஸ்பாட்டில் ஓப்பன் பண்ணி ஃபோன் நம்பர் கிரியேட் பண்ணி கொடுக்கல. எல்லாமே ப்ரீ பிளான்டு, எல்லாமே ட்ராமா. ஒரு நம்பர் கிரியேட் பண்ணிருக்கீங்க, ஒரு லேண்ட்லைன் நம்பர் வாங்கியிருக்கீங்க, ஆஃபீஸ் அட்ரஸ் ஒன்று போட்டிருக்கீங்க, அது ப்ரிப்பேர்டாக ஒருத்தர் மொபைல் தராரு. நீங்கள் எல்லாம் ட்ராமா தான் ஆடுறீங்க. மக்களை ஏன் என் மக்களை இன்னும் ஏமாத்திட்டு இருக்கீங்கன்னு தான் நான் கேட்குறேன். அது ramadoss அவர்களாக இருந்தாலும் சரி, அன்புமணி அவர்களாக இருந்தாலும் சரி. உங்கள் மனைவி எதுக்கு சீட்டு கொடுத்து நிற்க வச்சிங்க? அப்போ குடும்பத்துக்கு எம்பி சீட்டு கொடுக்குறோன்னு தோணலையா? உங்கள் சம்மந்தி அவர்களுக்கு எம்பி சீட்டு கொடுத்தீங்க, இன்னொரு சம்மந்திக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுத்தீங்க. நான் என்ன சொல்கிறேன், அப்போ உங்கள் மருமகனுக்கு கொடுத்திருந்தா அன்புமணி அவர்கள் அமைதியாக இருந்திருப்பார் எனக்கு தெரிஞ்சு. இது அன்புமணி அவர்களோட மருமகனோட தம்பி பரசுராமன் முகுந்தன்றவர் கடைசி பையன், பரசுராமன் அவர்களுக்கு மூணாவது பையன் அவர். அதனால இவர் கோவப்பட்டாரா? கடந்த ஒரு ரெண்டு வருஷமா அப்பாக்கும் பிள்ளைக்கும் கோல்டு வார் கோல்டு வார்னு சொல்லிட்டு தானே ஏமாத்திட்டு இருக்காங்க. எனக்கும் அப்பாக்கும் பேச்சுவார்த்தை இல்லை, நாங்கள் சொல்றது அவர் கேட்க மாட்டேங்கிறார், அவர் சொல்றது நான் கேட்க மாட்டேன்ற ஒரு ட்ராமாவை போட்டுட்டு இருக்காங்கல்ல. நானே கேட்குறேன், கட்சி விட்டு வெளில போட்டார்ல, உங்களுக்கு அவ்வளோ தைரியம் இருக்குல்ல, உங்க பின்னாடி தான் இளைஞர்கள் இருக்காங்க, நீங்க கோஷம் போட வைக்கிறீங்க, ஆளுங்களை விட்டு கத்த வைக்கிறீங்களா, வெளில போக வேண்டியது தானே. மஞ்ச பைய தூக்கிட்டு வந்தீங்க அன்னைக்கு குடும்பமா, இன்னைக்கு ஆடி பென்ஷன் தானே போறீங்க. அந்த மக்கள் காலில் விழுந்து நீங்க ஓட்டு கேளுங்க. நீங்க பண்ண துரோகத்துக்குலாம் அவன் காலில் ஒருத்த ஒருத்தன் காலில் விழுந்து தான் எந்திரிக்கணும்.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்கிறப்பவர் வன்னியர் சங்க தலைவர் காடுவெட்டி குரு அவர்களுடைய மருமகன் காடுவெட்டி மனோஜ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பாமகவுடைய பொதுக்குழுவில் ramadoss அவர்களுக்கும் அன்புமணி ramadoss அவர்களுக்கும் இடையேயான அந்த வார்த்தை மோதல். அவர் ramadoss அவர்கள் சொல்கிறாரு, இளைஞரணி பொறுப்பு கொடுக்குறாரு, பரசுராமன் mukundan அப்படிங்கிறவர் கொடுக்குறாரு. உடனே அன்புமணி எந்திரிச்சு, கட்சிக்கு வந்து நாலு மாதம் தான் ஆகுது, அனுபவம் கிடையாது, வேறு யாருக்காவது கொடுங்கன்னு சொல்கிறாரு.
இதே வார்த்தையை வந்து அன்புமணி அவர்கள் அவருக்கு மினிஸ்டர் பதவி கொடுக்கும்போது கேட்டிருந்தாருன்னா நான் இன்னும் பெருமையாக இருந்திருப்பேன். பரவாயில்ல, ஒரு படித்தவருக்கு உண்டான குணம் இருக்கா ஒரு
ramadoss அந்த அந்த இடத்துல சொல்கிறாருல்ல, நான் வந்து கட்சியை உருவாக்கினா பிடிக்கலன்னா வெளியே போங்க.
அது உண்மைதானே. அது அவரோட கட்சின்னு அவர் சொன்னது தப்பு. உருவாக்குனாரு, அதில் வந்து எத்தனை பேரோட துணை இருந்து, ஏன்னா இருபத்தஞ்சு தியாகிகள் உருவாக்கின கட்சின்னு தான் அதை சொல்லணும். அது நான் உருவாக்கின கட்சின்னு சொல்றது தப்பு. அவர் அந்த கட்சிக்காக பாடுபட்டார், அதை நான் எந்த இடத்துல மறுக்கல. கட்சிக்காக உழைச்சவர் அவர். அன் அன்புமணி அவர்கள் மேலே ஊழல் வழக்கு தான் இருக்குது. ஐயா அவர்கள் வந்து ஜெயிலுக்கு போயிருக்காரு, மாவீரன் காடுவெட்டியார் அவர்கள் ஜெயிலுக்கு போயிருக்காங்க இந்த சமுதாயத்துக்காகவும் அந்த கட்சிக்காகவும் கூட. அதே ஸ்டேஜில் தலைவர் ஜி கே மணி அவர்கள் உட்காந்துருந்தாங்க, அதுக்கு முன்னாடி தீரன் ஐயா அவர்கள் உட்காந்துருந்தாங்க. இவங்கெல்லாம் அந்த கட்சிக்காக உழைச்சிருக்காங்க, சமுதாயத்துக்காக உழைச்சிருக்காங்க, சிறை போயிருக்காங்க. அன்புமணி அவர்கள் என்ன உழைச்சிருக்காரு? அவர் அந்த இடத்துல வந்து எனக்கும் ஐயாக்கும் க கருத்து வேறுபாடு இருக்கலாம், நான் அவங்களை எவ்வளோ எத்தனையோ விவாதங்கள் பேசியிருந்திருக்கலாம். ஆனால் அந்த இடத்துல பேசுறது ஒரு மெச்சூர்டான பிஹேவியரா? அந்த ஸ்டேஜில் வந்து இது ஒரு ட்ராமா மாதிரி தெரியல. நான் என்ன கேட்குறேன், ரெண்டு பேரும் வேற வேற ஆளுங்க கிடையாது. அப்பா புள்ள நீங்கள் ரெண்டு பேரும், உங்களுக்கு தெரியாமல் இந்த விஷயம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவர் அங்கே ஸ்டேஜில் வந்து அனௌன்ஸ் பண்ணுறதுக்கான அந்த விஷயம் வந்து அவர் திடீர்னு யோசிச்சுட்டு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்க மாட்டார். முன்னாடியே நீங்கள் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் வந்திருப்பீங்க. நான் என்ன சொல்கிறேன், அப்போ உங்கள் மருமகனுக்கு கொடுத்திருந்தா அன்புமணி அவர்கள் அமைதியாக இருந்திருப்பார் எனக்கு தெரிஞ்சு. இது அன்புமணி அவர்களோட மருமகனோட தம்பி பரசுராமன் முகுந்தன்றவர் கடைசி பையன், பரசுராமன் அவர்களுக்கு மூணாவது பையன் அவர். அதனால இவர் கோவப்பட்டாரா? என் மருமகனுக்கு ஏன் சீட்டு கொடுக்கல? இப்போ வந்து கட்சி எப்படி இப்போ இளைஞரணி தலைவர்னு போடுறீங்க, அப்போது தலைவருக்கு அப்புறம் இளைஞரணி தலைவர் கட்சியோட கண்ட்ரோல்லேருந்து இனி இளைஞரணி தலைவருக்கு போயிடும், கட்சி கடைசி வரைக்கும் ramadoss ஐயாவோட கண்ட்ரோல்லே இருக்குன்ற பயத்தினால இன்னைக்கு அன்புமணி அவர்கள் இந்த குரலை கொடுக்குறாரா? இல்லை நம்ம குடும்பத்துல இருந்து இன்னொருத்தரை போடும்போது மக்கள் வந்து சலசலப்பா இருப்பாங்க.
இல்லை, அதே சொல்கிறார், குடும்பத்துக்கே கொடுத்தீங்கன்னா
அது அப்ப நீங்க இத்தனை நாள் போட்டது, நீங்க உங்க உங்க மனைவி எதுக்கு சீட்டு கொடுத்து நிக்க வச்சீங்க? அப்போ குடும்பம் குடும்பத்துக்கு எம்பி சீட்டு கொடுக்குறோன்னு தோணலையா? உங்க சம்பந்தி அவர்களுக்கு எம்பி சீட்டு கொடுத்தீங்க, இன்னொரு சம்பந்திக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுத்தீங்க, அப்பெல்லாம் இது தெரியல. தன்ராஜ் அவர் அவர் யாரு? பாண்டிச்சேரியில் அவருக்கு எம்பி சீட்டு கொடுத்தீங்களா? அதுவும் உங்க குடும்பம் தானே. உங்க குடும்பத்திலே தான் இத்தனை நாள் கட்சி நடந்துட்டு இருக்கு. இப்போ திடீர்னு இந்த டிராமா போட்டால் என்ன அர்த்தம்? அதுதான் சொல்றேன், கட்சி உங்ககிட்டேருந்து போய்டுன்ற பயத்துல நீங்க பேசுறீங்க. கட்சி உங்க உங்க மருமகனுக்கு சீட்டு கொடுத்திருந்தா சந்தோஷமா எந்திரிச்சு கை தட்டி நான் வரவேற்கிறேன் வாங்கன்னு சொல்லியிருந்திருப்பீங்க. அன்னைக்கு ஹெல்த் மினிஸ்டர் சீட்டு கொடுக்கும்போது ramadoss ramadoss அவர்கள் ஒரு டிராமா போட்டு ஐயா காடுவெட்டியார் அவர்கள்ட்ட வந்து நீ ஏதாவது சொன்னாதாப்பா மக்கள் கேட்பாங்க, அன்புமணி நீ தான் கட்சிக்குள்ளே கொண்டு வரணும்னு சொன்னதுனால அன்னைக்கு தலைவர் நம்ம தம்பி தானே வரட்டும் அப்படின்னு சொல்லி அவரு அதை வந்து பெருந்தன்மையாக எடுத்துக்கிட்டு அன்புமணி அவர்களை கட்சிக்குள்ளே கொண்டு வந்தார். அன்னைக்கு அவர் வந்து நேராக ஹெல்த் மினிஸ்டர் தான் ஆனாரு. அது ஒரு எலெக்ஷனில் நின்று கூட ஆகலை. ராஜ்யசபா எம்பியா இருந்து பின் பின் வழியாக அவர் வந்து ஹெல்த் மினிஸ்டர் ஆனார். அன்னைக்கு இதே நான் வந்து இந்த கட்சிக்காக உழைக்கல, நான் வந்து நாலு மாதம் தான் ஆகுது, எனக்கு எது ஹெல்த் மினிஸ்டரு, கட்சிக்காக உழைச்சி எத்தனையோ பேர் இருக்காங்க கொடுங்க அப்படின்னு கேட்டுருக்கலாம். இன்னைக்கு அவர் கேட்டார் ஒரு வார்த்தை, குடும்பத்துலேருந்து ஒருத்தர் கொடுக்குறீங்க, நாலு மாசத்துல இளைஞரணி தலைவர் ஏன் கொடுக்குறீங்கன்னு. இருபத்தஞ்சு தியாகிகள் கடைசி வரைக்கும் உங்க கண்ணுக்கு தெரியவே மாட்டாங்களா? அவங்கள ஒருத்தரை கூப்பிட்டு கொடுங்க இளைஞரணி தலைவர். அதே ஸ்டேஜில் அன்புமணி அவர்கள் இந்த வார்த்தையை சொல்லியிருந்தா நான் சந்தோஷமா ஏற்றுருந்துருப்பேன்.
ஏற்கனவே கட்சி கெட்ட பேர் இருக்குது, திரும்பவும் குடும்பம் குடும்பம் வேண்டான்னு ஒரு நல்ல எண்ணத்தில் சொல்கிறாருன்னு பார்க்க.
ஆ அதுதான் சொல்றேன். அது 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 டிராமா, அதை நம்ம நம்பக்கூடாது. அது வந்து வேஷம், ஃபுல் அண்ட் ஃபுல் வேஷம். அது அவர் மருமகன் கொடுத்துருந்தா அந்த இடத்துல அமைதியாக இருப்பார். இதே இது ஏங்க எலெக்ஷனில் எம்பி சீட்டு கொடுக்கும்போது கேட்கல இந்த கேள்வி அன்புமணி அவர்கள்? சௌமியா அவர்கள் ஏன் எம்பி சீட்டு கொடுக்கணும்னு ஏன் கேட்கல? அன்னைக்கு இவர் நின்றுருக்கலாம்ல. இவர் இதுக்கு முன்னாடி இப்போ ராஜ்யசபா எம்பியா இருக்கார், ரிசைன் பண்ணிட்டு நான் நின்று பார்க்குறேன், மக்கள் என் மேலே எந்த நம்பிக்கையில் இருக்காங்கன்னு தைரியமாக நிற்க வேண்டியது தானே. அதை ஏன் பண்ணல? ஒரு கட்சி குடும்பத்துக்குள்ளேயே திருப்ப திருப்பினா எதுக்காக சௌமியா அவர்கள் வந்து தருமபுரியில் எம்பி தொகுதிக்கு நிற்க வச்சிங்க, வேற யாரும் இல்லையா? அன்னைக்கு இதே கேள்வியை தான் கேட்டேன் நான். க மாவீரனோட மறைவுகளுக்கு அப்புறம் நான் எடுக்கிற எல்லா பேட்டியிலுமே நான் கேட்கறது இருபத்தஞ்சு தியாகிகளால் தான் இந்த கட்சி உருவாச்சு, அவங்களோட பிச்சையில் தான் இந்த கட்சி உருவாச்சு. அதில் தான் இன்னைக்கு ramadoss அவர்களும் நான் தான் இந்த கட்சியை உருவாக்குறேன்னு பெருமையாக பேசிக்கிறார். ramadoss அவர்கள் இந்த கட்சியை உருவாக்கல, அந்த இருபத்தஞ்சு பேர் இந்த கட்சியை உருவாக்குனாங்க. அதில் ஒருத்தர் கூட யாருக்கும் கண்ணுக்கு தெரியாது. ஐயாக்கு அந்த இருபத்தஞ்சு பேர் கண்ணு செப்டம்பர் பதினேழாம் தேதி போய் மாலை போடுறதுக்கு மட்டும்தான் ஐயாக்கு அவங்க பத இருபத்தஞ்சு பேர் குடும்பமும் கண்ணுக்கு தெரியுமா? அதுலேருந்து யாரையா ஒருத்தரை வந்து இளைஞரணி தலைவராக போடலான்னு ஒரு இளைஞர் இல்லையா அந்த குடும்பத்தில்? ஏன் பரசுராமன் mukundan என்ன செஞ்சுட்டார் இந்த கட்சிக்காக? இந்த கட்சிக்காக என்ன வச்சிட்டாரு? இந்த சமுதாயத்துக்காக என்ன பண்ணிட்டாரு? எத்தனை ஜெயில பார்த்திருக்காரு? எத்தனை வழக்கை சந்திச்சிருக்காரு? அன்புமணி அவர்களே இது வரைக்கும் வழக்கு பார்த்ததில்லை, ஜெயில பார்த்ததில்லை. அவரே ஊழல் வழக்கு மட்டும் தான் வாங்கிட்டு உட்காந்துருக்காரு. ஐயா அன்னைக்கு போராடினாரு, கட்சிக்காக உயிரை விட்டாரு, எல்லாமே பண்ணாரு, ரத்த வேர்வை எல்லாத்தையும் சிந்தி உழைச்சாரு. ஐயா உழைச்சாரு, மாவீரன் காடுவெட்டியார் அவர்கள் உழைச்சாங்க. காடுவெட்டியார் அவர்கள் வந்து ஒன்றும் ஹாஸ்பிட்டலில் இருப்பார், இல்லை சிறையில் இருப்பார். இப்படியே தான் அவர் வாழ்நாள் முழுவதும் போச்சு. அப்படியே அவர் இருந்தும் சரி தம்பி தானே, அவரை வந்து சிஎம் கேண்டிடேட்டாக அனௌன்ஸ் பண்ணார், அவருக்கு ஹெல்த் மினிஸ்டர் சீட் வாங்கி கொடுத்தாரு, அவருக்கு ராஜ்யசபா எம்பி சீட் வாங்கி கொடுத்தாரு, எம்எல்ஏ சீட் வாங்கி கொடுத்தாரு, எல்லாமே பண்ணார். அன்புமணி அவர்கள் இந்த சமுதாயத்துக்காகவும் இந்த கட்சிக்காகவும் என்ன பண்ணாங்க? இன்னைக்கு அவர் ப மருமகனோட தம்பி வர்றதுனால அவருக்கு அந்த கோவம் வருது. அவர் மருமகன் வந்திருந்தா கோச்சிருப்பாரா?
இல்லை, இங்கே ஒரு கேள்வி இருக்குல்ல, அதாவது ramadoss அவர்கள் அன்புமணி அவர்களை பார்த்து சொல்றாரு, நான் வச்சேதான் சட்டம், பிடிக்கலன்னா வெளில போங்கிறாரு. அதாவது மகனை விட மரும அதாவது பேரனுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் ramadoss அவர்கள் கொடுக்குறாருன்னு பார்க்கலாமா?
ஏன் வெளில போ.
அப்படி பார்க்க முடியாது.
பேர் பேரனுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாருன்னா இவர் என்ன அவர்கிட்ட நடந்துகிட்டு இருக்காரு? அது அந்த ட்ராமா நான் கடந்த ஒரு ரெண்டு வருஷமா அப்பாக்கும் பிள்ளைக்கும் கோல்டு வார் கோல்டு வார்னு சொல்லிட்டு தானே ஏமாத்திட்டு இருக்காங்க. எனக்கும் அப்பாக்கும் பேச்சுவார்த்தை இல்லை, நாங்கள் சொல்றதை அவர் கேட்க மாட்டேங்கிறார், அவர் சொல்றதை நான் கேட்க மாட்டேன்ற ஒரு ட்ராமாவை போட்டுட்டு இருக்காங்கல்ல. நானே கேட்குறேன், கட்சி விட்டு வெளில போட்டார்ல, உங்களுக்கு அவ்வளோ தைரியம் இருக்குல்ல, உங்க பின்னாடி தான் இளைஞர்கள் இருக்காங்க, நீங்கள் கோஷம் போட வைக்கிறீங்க, ஆளுங்களை விட்டு கத்த வைக்கிறீங்கள, வெளில போக வேண்டியது தானே, ஐயாவோட கட்சி தானே இது, ஐயாவோட கட்சின்னு அவர் சொல்லிட்டாரு, நீ வெளில போய் இன்னொரு கட்சி ஆரம்பிங்க. ramadoss அவர்கள் போனார்னா, அன்பு அன்புமணி ramadoss அவர்கள் போனார்னா ஒரு நிழல் கூட அவர் பின்னாடி வராது.
இல்லை, பனையூரில் நான் புதிய அலுவலகம் திறந்திருக்கேன் வாங்கன்னு தான் சொல்றாரு.
அதான் சொல்றேன், பனையூர்ல அது எல்லாமே பிளான் பண்ணி தான் வந்திருக்கீங்க. பனையூர்ல புது அலுவலகம் அவர் உட்காந்த இடத்துல ஸ்பாட்ல ஓப்பன் பண்ணி ஃபோன் நம்பர் கிரியேட் பண்ணி கொடுக்கல, எல்லாமே ப்ரீ பிளான்டு, எல்லாமே ட்ராமா. ஒரு நம்பர் கிரியேட் பண்ணிருக்கீங்க, ஒரு லேண்ட்லைன் நம்பர் வாங்கியிருக்கீங்க, ஆஃபீஸ் அட்ரஸ் ஒன்று போட்டிருக்கீங்க, அதை உங்களால் அந்த இடத்துல வந்து மொபைல் நம்பர் ப்ரிப்பேர்டாக ஒருத்தர் மொபைல் தராரு, தோருக்கு அட்ரஸ்னு, அவர் திரும்பி பார்த்து எதுவும் சொல்லலாம் இல்லை, இவர் எந்திரிச்சு பனையூர் அட்ரஸ் உடனே ஒருத்தர் எடுத்துட்டு வந்து தராரு. அப்போ எல்லாம் பிளான்டு தானே. நீங்க எல்லாம் ட்ராமா தான் ஆடுறீங்க. மக்களை ஏன் என் மக்களை இன்னும் ஏமாத்திட்டு இருக்கீங்கன்னு தான் நான் கேட்குறேன். அது ramadoss அவர்களாக இருந்தாலும் சரி, அன்புமணி அவர்களாக இருந்தாலும் சரி, குடும்பத்துக்குள்ள ஒருத்தர் போட்டது தப்பு. அதே இடத்துல ஸ்டேஜ் மேல மரியாதை இல்லாம கட்சிக்காக உழைச்சவரை கேள்வி கேட்கறது அன்புமணி அவர்கள் பண்ண தப்பு. குடும்பத்துல இன்னொருத்தர் நீங்க கொண்டு வரது தப்பு. நான் ரெண்டு விஷயத்தையும் வன்மையாக கண்டிக்கிறேன். ஒரு மூத்த அரசியல்வாதி தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் இன்னைக்கு இருக்க மூத்த அரசியல்வாதி ramadoss அவர்கள் தான். அவர் பண்ண தப்பை சுட்டி கேளுங்க. அதே ஸ்டேஜ்ல கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம இன்னைக்கு காடுவெட்டியார் அவர்கள் இருந்தாருன்னா அன்புமணி அந்த கேள்வியை கேட்டு அந்த அரங்கத்தொட்டு வெளில போயிருப்பாரா? நகுந்து கூட இருந்திருக்குமா? அந்த சேரை கொட்டு விட்டு எழுந்திரிச்சிருக்க மாட்டார் அந்த கேள்வி கேட்டிருந்தாருன்னா.
இப்போ இதில் யார் டிராமா ஆடுறான்னு சொல்றீங்க? ramadoss அவர்களா அன்புமணி அவர்களா?
ரெண்டு பேருமே சேர்ந்து ஆடுற ட்ராமா தான் இது. அன்புமணி அவர்களுக்கு என்ன கோவமா இருக்கும், அவர் மருமகனுக்கு சீட்டு கொடுக்கல, கட்சி வெளில போயிட்டுன்ற ட்ராமா இருக்கும். இல்ல ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு யாருக்கோ ஒருத்தர் குடும்பத்துக்குள்ளே கட்சி இருக்கணும். ஆனா நம்ம இது வந்து சரி ஓகே வாப்பா பரசுராமன் mukundan வாங்க இளைஞரணி தலைவர்னு கொடுத்துட்டா மக்கள் எப்படி ஏத்துமா? எவனா இருந்தாலும் ஒரு கேள்வி கேட்பாங்க, ஏன்ப்பா உன் குடும்பத்துல தான் இந்த கட்சி நடந்துட்டு இருக்குமா, அப்ப நாங்களாம் எதுக்கு இந்த கட்சியில இருக்கணும், எதுக்கு உழைக்கணும்னு கேட்க மாட்டாங்களா?
ஏன் அந்த நிலைக்கு ramadoss அவர் போறான்னு பார்க்குறீங்க? அதாவது அன்புமணியை மீறி ஒரு முடிவு எடுக்கிறாரு, அங்கே இருக்கிற யாருமே எதிர்ப்பும் தெரிவிக்கலை, அப்போ அவருக்கு ஒரு ஆதரவு இருக்குது, ramadoss அவர்கள் பேச்சை கேட்குறாங்கன்னு தானே அர்த்தம்.
ramadoss அவர்கள் பேச்சு தான் இன்ன வரைக்கும் கட்சிகளை கேட்டுட்டு இருக்காங்க. நான் அதான் சொல்றேன், அதை மீறி அன்புமணி அவர்கள் பண்ணிட்டு இருக்காரு. இதுக்கு முன்னாடியே வந்து தமிழ் குமரன் இளைஞரணி தலைவராக போட்டாங்க, அதே அன்புமணி அவர்கள் எடுத்துட்டாரு. இப்ப ramadoss அவர்கள் எடுக்கிற முடிவு எல்லாத்தையும் அன்புமணி அவர்கள் கலைச்சிட்டு வந்துகிட்டே இருக்காங்க. இது இந்த கட்சிக்கு எந்த அளவுக்கு இது இது பலத்தை கொடுக்கும்? இப்ப எலெக்ஷன் வருது, எலெக்ஷனுக்காக இவங்க போடுற டிராமா இதெல்லாம், சண்டை நடக்குது, இது நடக்குது, அது நடக்குதுன்னு கட்சி வந்து நியூஸ்ல இருந்துகிட்டே இருக்கும். அதை வச்சு இவங்க பேரம் பேசுறதுக்கு பண்ற விஷயம் இதெல்லாமே.
இல்லை, தன்னுடைய மகனை ஒரு பொது இடத்துல அவமானப்படுத்த ஒரு ramadoss அவர்கள் முயற்சிப்பாரா? இன்னைக்கு அவமானப்பட்டிருக்கிறார் அன்புமணி அவர்கள், அதை எப்படி அவரே
நீங்க வந்து மகனை அவமானப்படுத்திட்டாருன்னு பாக்குறீங்க. ஆனா ஆக்சுவலா மகன் தான் வந்து ramadoss அவர்களை அவமானப்படுத்திட்டாரு. கட்சியை உருவாக்குனார் அவர் தான். அந்த கேள்வியை நீங்க வந்து தனியா கூட கேட்டிருந்துருக்கலாம், இல்ல ஒரு க்ளோஸ் குரூப்ல வச்சு கூட கேட்டிருந்துருக்கலாம், எதுக்கு வந்து இந்த மாதிரி பண்ணீங்கன்னு. இது ரெண்டு பேரும் நீங்க வந்து, நான் தான் சொல்றேன், கட்சி தலைவர் ஒருத்தர், நிறு நிறுவனர் வேற ஒருத்தர் கிடையாது. அப்பாவும் பிள்ளையும் என்றைக்குமே வேற வேற ஆள் கிடையாது. ரெண்டு பேரும் ஒரே ஆள் தான். இவங்க ரெண்டு பேரும் பேசுகிற வார்த்தை ஒரே வார்த்தை, ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு வர வார்த்தை தான். இதை அவங்க பேசாமல் வந்து நீங்கள் ட்ராமா ஆடுறாங்கன்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? இந்த மக்களை ஏன் முட்டாளாக்குறீங்கன்னு தான் நான் கேட்குறேன். அது எப்படி வந்து அவருக்கு தெரியும், அன்புமணி அவர்கள் தெரியாம அவ்வளோ பெரிய முடிவு எப்படி ramadoss அவர்கள் எடுத்துருவாரு? இல்லை ramadoss அவர்கள் எடுத்த முடிவு எந்த தைரியத்தில் இவர் வந்து எதிர்த்து பேசிடுவார்? அதே இடத்துல அன்புமணியை தவிர வேற யாராவது பேசியிருந்தா ஐயா தான் அமைதியாக விட்டுருந்துருப்பாரா? வெளில போடான்னு இருப்பார், கட்சி விட்டு இந்த செகண்ட் வெளில போன்னு இருப்பாரு. அப்போ எல்லாம் ப்ரீ பிளான்ட் தான். நான் தான் சொல்கிறேன், அந்த பணி ஒரு அட்ரஸ் கொடுக்குற அளவுக்கு நீங்கள் பிளான்ட்டாக வந்திருக்கீங்க. நான் அந்த பேரை சொல்கிறேன், நீ ஒரு ஸ்டண்ட் பண்ணு, நான் ஒரு அட்ரஸ் சொல்கிறேன், நான் தனியாக கட்சி நடத்துறேன், நீ தனியாக கட்சி நடத்தி ஏதாவது ஒன்று பண்ணுவோம். அதுக்கப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அட் the last வந்து நிறுவனர் நான் எடுக்கிற முடிவு தானே அவர் வந்து நிற்பார். அப்போ வந்து அவரோட பேரை உள்ளே வந்துருவார்ல, அவரோட பேரும் வந்துருவார். இவங்க குடும்பத்துக்குள்ளே கட்சி வந்துடுது இல்லை, திருப்பி இவங்களை மீறி எங்கேயும் போக போகிறது இல்லை. அவருக்கு ஆண் வாரிசு இருந்தால் அன்புமணி அவர்கள் வந்து அதுக்கு பின்னாடி என்னோட பையனுக்கு தான் கட்சின்னு சொல்லியிருப்பாரு. யாரும் இல்லை இல்லை மூணு பேரும் பொண்ணு, அவங்களோட மருமகன் ஒருத்தர் கொடுப்பாங்கன்னு பார்த்தாங்க. அதில் அந்த ட்ராமா தான் எனக்கு புரியல. அது வந்து இன்னும் டைம் இருந்தால் நம்ம அது என்னென்னு அலசி ஆராய்ஞ்சு நம்ம அதையும் தெளிவாக பேசலாம். அதை சொல்கிறேன், அவரோட பையனுக்கு அவரோட மருமகனுக்கு கொடுத்துருந்தா, சொந்த மருமகனுக்கு கொடுத்துருந்தா அமைதியாக இருந்திருப்பார். ஓகே, வேற யாரையா ஒருத்தர் கத்த சொல்லிட்டு நீ கத்துப்பா எப்படிப்பா இதெல்லாம் கேள்வி கேளுன்னு சொல்லிட்டு அமைதியாக ஏதாவது வேற ஏதாவது ஸ்டண்ட் பண்ணியிருப்பாங்க.
இல்லை, ஏற்கனவே அன்புமணி ramadoss அவர்களுக்கும் ramadoss அவர்களுக்கும் ஒரு பணிப்போர் இருக்குது.
இது அவர்
அதாவது தொடர்ச்சியாக போராட்டங்களில் பங்கேற்கிற அன்புமணி அவர்கள் வந்து இப்போ சமீபத்திய போராட்டத்தில் கூட திமுகவுக்கு நாங்கள் நிபந்தனை ஆதரவு தரோம், தேர்தலில் சீட்டு கூட வேணாம், பதினஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுங்க, வன்னியர் நலன் தான் முக்கியம்னு சொல்கிறாரு.
எங்க அவருக்கு அவர் நான் தான் சொல்கிறேன்ல, போராளி அப்படின்னா நீங்கள் ramadoss அவர்களை சொல்லலாம். அன்புமணி அவர்கள் அதெல்லாம் கிடையாது. He is not a leader, he is not a warrior.
Vanniyar நலன் தான் முக்கியம், சீட்டெல்லாம் முக்கியம் இல்லைன்னு அன்புமணி தானே சொல்கிறாரு.
சரி, அவர் நின்றுவார், அமைதியாக இருந்துருவார். அவருக்கு அவருக்கு எலெக்ஷன் நிற்கிறதுக்கான தகுதி கிடையாது, அவருக்கு ஒரு கட்சி தலைவராக இருக்கிறதுக்கான தகுதி கிடையாது, ஒரு போராட்டத்தை முன்னிறுத்துறதுக்கான தகுதி கிடையாது. இதுக்கு முன்னாடி போராட்டங்களும் அதுவாக நடந்தது, இவர் பேக் என்ட்ரன்ஸில் போய் நின்றுட்டு வந்தார். இப்போ நடந்த மாநாடுமே அவர் தலைமையில் நடக்கல, வேற ஒருத்தர் தலைமையில் நடந்துச்சு, அதில் போய் கலந்துக்கிட்டு இருந்தார். அவரால் அன்னைக்கு என்ன சொன்னார், ஐயா ஒரு அறிக்கை விட்டுருந்தது, கிடுங்கிடுங்கிற அளவுக்கு போராட்டம் நடத்துவேன் அப்படின்னாரு. ஆயிரம் நாள் நடந்துச்சு, இருபத்தி நாலாம் தேதி வந்துருச்சு, யாரும் எந்த பதிலும் சொல்ல, நான் வந்து தமிழ்நாடே ஆடி போயிடுனார். அப்படி இருக்கும்போது இதே வார்த்தையை ஐயா அவர்கள் சொல்லியிருந்தாருன்னா அன்னைக்கு காடுவெட்டியார் அவர்கள் இருந்திருந்தா இன்னைக்கு அந்த போராட்டம் தமிழ்நாடே ஸ்தம்பிச்சு போயிருக்கும். மற்ற தலைவர்கள் இன்னும் பவர்ஃபுல்லாக அவங்க கட்சியில் இருந்திருந்தாங்கன்னா இந்த போராட்டம் வேற லெவலில் நடந்திருக்கும். அன்புமணி அவர்கள்னால அதை கன்சாலிடேட் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணி ஒரு ஒரு லீடர்னால தான் ஒரு விஷயத்தை ஆர்கனைஸ் பண்ண முடியும். அதை ஆர்கனைஸ் பண்ண முடியாது அவர்னால. பண்ண முடிஞ்சிருந்தா அவர் போராட்டத்தை நடத்திருந்திருப்பாரு. நீங்கள் போராட்டம்னா உடனே மரத்தை வெட்டி போடணும், ட்ரெயினை நிறுத்தணும், காரை உடைக்கணும், பஸ்ஸை உடைக்கணும்னு கிடையாது. அமைதியாக போய் உட்காருங்க எல்லாம் மொத்தமாக. எனக்கு வந்து பத்து புள்ளி அஞ்சு மக்கள் கிடைக்கிற வரைக்கும் நாங்கள் வந்து இந்த இடத்த விட்டு எந்திரிக்க மாட்டோம்னு உட்காருங்க. அது எப்படி கவர்மெண்ட் பார்த்துட்டு சும்மா வந்துருமா? ஒரு லட்சம் பேர் ஒரு இடத்துல அசம்பிள் ஆகுறாங்கன்னா அமைதியாக இருப்பாங்களா? அதை பண்ணலாம்ல. உங்களால் முடியாதுன்றதா நீங்கள் நிபந்தனையற்ற ஆதரவுன்றாங்க. இதெல்லாம் ட்ராமா. இதுக்கு முன்னாடி வந்து எந்த கட்சி கூடயும் கூட்டணி போக மாட்டேன்னு சொன்னவர் தான் அன்புமணி அவர்களும் ramadoss அவர்களும். அதே எலெக்ஷனில் எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணும்போது அதுக்கு தகாத வார்த்தையெல்லாம் பேசினாங்க அன்னைக்கு. அந்த வார்த்தையெல்லாம் நம்ம வாய் விட்டு கூட பொது வெளியில் சொல்ல முடியாது. அந்த வார்த்தையெல்லாம் பேசிட்டு அன்னைக்கு கூட்டணி போனவங்க தான். அப்போ அவங்க சொல்கிறாங்களே இப்போ நிபந்தனையற்ற ஆதரவு அதை அவங்க நிறைவேற்றுவாங்க. நீங்கள் நம் நீங்கள் நம்புனீங்கன்னா சொல்லுங்க, நானும் நம்புறேன்.
சமூக நலன் தான் முக்கியம். சீட்டு ஒரு சீட்டு கூட வேணாம்னு வெளிப்படை.
அதான் சொல்றேன், அதை நீங்க நம்புறீங்கன்னா சொல்லுங்க, நானும் நம்புறேன், அவ்வளவுதான். அதை அப்படிதான் நம்ம கொண்டு போய் முடிக்க முடியும். அது அன்புமணி அவர்கள் பேசுறதெல்லாம் உண்மைன்னு சொல்லி நம்ம ஏத்துக்கிட்டு போனோம்னா நம்மளோட முட்டாள் வேற யாரும் கிடையாது.
இப்போ தொடர்ச்சியாக அந்த கூட்டணி விஷயங்களில் ரெண்டு பேருக்கும் முரண்பாடு இருக்குது. அதிமுக கூட போகலான்னு பாஜக கூட போனது அன்புமணிக்கு பிடிக்கல, தேர்தலில் வெற்றி தான் முக்கியம், இது போன்ற.
நான் என்ன கேட்குறேன், நீங்க கூட்டணியே போகாதீங்க, தனியா நிக்க முடியாது உங்களால. தனியா நிக்கிறதுக்கான திராணி இல்லைன்னா திராணி இல்லைன்னு சொல்லுங்க. எந்த கட்சியும் தனியா நிக்கலையா? இப்ப தனியா நில்லுங்க, என்ன கெட்டு போயிடுச்சு, எவ்வளோ இழந்துட போறீங்க? இப்போ இத்தனை வருஷமா நீங்க ஆட்சியில உட்கா உட்காந்து தான் கட்சி நடத்திட்டு இருக்கீங்களா என்ன? தனியாக நில்லுங்க. உங்க மக்கள் உங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும்னா நீங்க தனியாக நின்னா தானே. நீங்க இப்படியே ட்ராமா போட்டு ட்ராமா போட்டு மக்களை ஏமாத்திக்கிட்டு யாரையுமே கொண்டு வர, நான் என்ன இருபத்தஞ்சு தியாகிகள் இல்லாத ஒரு தகுதி பரசுராமன் முகுந்தனுக்கு என்ன இருக்கு? இந்த கேள்வி என்ன ramadoss ஐயா அவர்கள்ட்ட தான் கேட்குறேன். அப்படி என்ன அவர்கிட்ட இருக்கு? எதுக்கு அவருக்கு இளைஞரணி தலைவர்? இந்த இருபத்தஞ்சு பேர் குடும்பத்துல யாருமே கிடையாதா? இதே மாதிரி நீங்கள் கட்சி நடத்தீங்கன்னா கட்சி இருக்காது, ஒன்றும் இருக்காது, கட்சி அழிஞ்சு போயிடும். அப்புறம் நீங்கள் கூட்டணிக்கு யார் காலையாவது விழுந்துட்டு தான் நிற்கணும். நீங்கள் தனியாக நிற்கிற அளவுக்கு தைரியம் இருந்ததுன்னா தியாகிகளை கொண்டாங்க, இந்த கட்சிக்காக உழைச்சவங்களை கொண்டாங்க, யாருக்கு மரியாதை கொடுக்கணுமோ அவருக்கு மரியாதை கொடுத்து கட்சியை கொண்டு கட்சியை நடத்துங்க. தானாக உங்களுக்கான ஓட்டு வரப்போகுது. அந்த பயம் உங்கள்கிட்ட இருக்கிறதுனால தானே மாற்றி மாற்றி நீங்கள் பண்ணுற தப்பு உங்களுக்கே தெரியறதுனால தானே கூட்டணி கூட்டணி கூட்டணின்னு எல்லார் காலையும் போய் விழுந்துட்டு கிடக்குறீங்க. ஏன் கூட்டணி கேட்குறீங்க? வட மாவட்டங்களில் நூறு நூறு தொகுதிகள் இருக்குது. குறைஞ்சபட்சம் எழுபத்தஞ்சு தொகுதிகள் வன்னியர் ஓட்டு இல்லாமல் எந்த கட்சினாலையும் ஆட்சி அமைக்க முடியாது. எந்த கட்சினாலையும் அந்த தொகுதியில ஜெயிக்க முடியாது. வன்னியர் ஓட்டு இல்லாம இந்த எழுபத்தஞ்சு தொகுதியில இந்த எண்பது தொகுதியில ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
இல்லை, அதே தான் அன்புமணி சொல்கிறாரு.
அதை சொல்றவர் எதுக்குங்க அப்புறம் வந்து கூட்டணிக்கு எதுக்கு போகணும்?
இரண்டாயிரத்தி இருபத்தாறில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கூட்டணி ஆட்சிங்கிறாரு.
நான் என்ன கேட்கறேன், கூட்டணிக்கு ஏன் போகணும்? ஒரு ஒரு வன்னியர் காலையும் போய் உழுவு, அவன் போடுற சோத்துனால தான் இன்னைக்கு சோறு தின்ட்டு உட்காந்துருக்கீங்க. ஒரு ஒரு வன்னியன் காலையும் விழுந்து நீ ஓட்டு போடு, என்னை நம்புப்பா அப்படின்னு சொல்லி உழுந்து ஓட்டு வாங்க. என்ன குறைஞ்சிருச்சு? உங்க மக்கள்னா உங்களை ரோட்லயே விட்டாங்க. மஞ்ச பைய தூக்கிட்டு வந்தீங்க அன்னைக்கு குடும்பமா, இன்னைக்கு ஆடி பென்ஷன் தானே போறீங்க. அந்த மக்கள் காலில் விழுந்து நீங்க ஓட்டு கேளுங்க. நீங்க பண்ண துரோகத்துக்குலாம் அவன் காலில் ஒருத்த ஒருத்தன் காலில் விழுந்து தான் எந்திரிக்கணும். அதை விட்டுட்டு கூட்டணி போறேன் கூட்டணி போறேன் கூட்டணி போறேன், எது கூட்டணி போற? காசுக்காக கூட்டணி போறேன். உன் கோரிக்கையை யாரும் நிறைவேற்ற போறது இல்லை. எந்த கட்சிகளும் வன்னியருக்கான வன்னியர் ஓட்டு மட்டும்தான் எல்லா பிரதான கட்சிகளுக்கும் வேணும். எந்த கட்சிகளுக்குமே வந்து வன்னியருக்கான நலனை செய்யறதுக்கு தயாரா இல்லை. எல்லாம் காரணம் சொல்றதுக்கு சாக்கு போக்கு சொல்றதுக்கு தான் இருக்காங்க. இது வந்து படிச்சவனுக்கும் தெரியும், படிக்காதவனுக்கும் தெரியும், ஒரு முட்டாளுக்கும் தெரியும் தமிழ்நாடு அரசியல்ல என்ன நடக்குது, வன்னியர்கள் எப்படி புறக்கணிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க என்ன இழக்க போறீங்க? இதுக்கப்புறம் இதுக்கு மேல சம்பாதிக்கிறதுக்கு ஏதாவது இருக்கா? போங்க, இன்னும் ஒரு வருஷம் இருக்கு, ஒன்றரை வருஷம் இருக்கு. டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல தான் எலெக்ஷன். உங்களால முடியும், உங்களுக்கு அந்த தெம்பு இருக்கு, தைரியம் இருக்கு, நான் ஒரு தலைவன் அப்படின்னா தெரு தெருவா நடங்க, போய் வன்னியர் மக்களை சந்திங்க, ஓட்டு கேளுங்க. நான் எந்த கூட்டணியும் போல, உங்களை நம்பி வந்து நிக்கிறேன், ஆனா அதே வந்து நிக்கிறேன், என்னை வந்து காப்பாத்துங்கன்னு சொல்லி போய் நில்லுங்க. அவர் அதை பண்ண மாட்டார். அந்த முடிவை நான் எடுத்திருக்கேன், நான் பண்ணலான் இருக்கேன், அவ்வளவுதான். பிப்ரவரி மாதம் ஜனவரி பொங்கலுக்கு அப்புறம் என் மக்களை நான் போய் சந்திக்க போறேன். என் மக்கள் சந்திச்சு அவங்க ஆதரவு கொடுக்குறாங்க கொடுக்கல என்ன பண்றாங்க, நான் இது வரைக்கும் பேசுன அளவுக்கு எல்லாமே நல்லபடியாக தான் இருக்கு. இன்னைக்கு உங்க போட்ட ட்ராமால இன்னும் உங்க மண்டவாளம் தண்டவாளம் ஆயிடுச்சு. என் மக்களை சந்திச்சு நான் என்ன அவங்களுக்கு அவங்களோட கஷ்டம் என்ன இருக்கோ, பத்து புள்ளி அஞ்சு எங்களுக்கு கிடைக்காத வரைக்கும் நாங்கள் ஓய போகிறதில்ல. பத்து புள்ளி அஞ்சோ அஞ்சோ இல்லை ஒரு பர்சன்ட் எங்களுக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு அடிப்படையில் வகுப்பு விகிதாச்சார அடிப்படையில் என்ன இருக்கோ கணக்கெடுத்து கொடுக்கட்டும். அது மாநில அரசுக்கும் எந்த கோரிக்கையை வைக்கிறேன் நான், ஸ்டேட் ஐ மீன் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அது மத்திய அரசுக்கும் இதே கோரிக்கை தான் வைக்கிறேன். ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுங்க, எடுக்கிறதுக்கு எந்த அரசாங்கமும் தடை போடல. சுப்ரீம் கோர்ட்டில் ஆர்டர் கொடுத்துட்டாங்க ஸ்டேட் கவர்மெண்ட் எடுக்கலான்னு. சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் அதுக்கு வந்து அப்போஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டு கவர்மெண்ட்டும் பேசி ஒரு முடிவுக்கு வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து அதை கொடுத்துட்டா எல்லாருக்கும் பிரச்சனை முடிஞ்சுச்சு. எனக்கு என்ன இருக்கோ ஏன் என் பங்கீடை எனக்கு கொடுங்க, மற்றவங்க பங்கீடை அவங்களுக்கு கொடுங்க, எல்லாரும் சந்தோஷமா இருக்கலாம் தான் நான் சொல்கிறேன். நான் ஒரு ஐடியல் ஐடியலிஸ்டிக் ஸ்டேட்டுக்கு தான் கொண்டு போகிறேன். நான் வந்து எனக்கு மட்டும் எல்லாத்தையும் கொடுங்கன்னு கேட்கல, எல்லாருக்கும் பிரித்து கொடுத்துட்டு அவங்கவுங்க நல்லா இருக்க போகிறாங்க. அது கிடைக்கிற வரைக்கும் நான் மக்களை சந்திக்கிறதா இருக்கேன். நான் வந்து வீதி வீதியாக தெரு தெருவாக போய் என் மக்களை சந்தித்து எங்களுக்கான ஆதரவு கேட்டு அவங்களுக்கான ஒரு நம்பிக்கையை நாங்கள் கொடுத்து எங்களுக்கான இடஒதுக்கீடு கிடைக்கிற வரைக்கும் நாங்கள் ஓயறதா இல்லை. பாமக அதை செய்யாது. பாமக செய்யணும்னு நினச்சாலும் அன்புமணி அவர்கள் அதை செய்ய மாட்டார்.
தொடர்ச்சியான போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க.
எங்கே பண்ணுறாங்க? இருபத்தி நாலு போராட்டம் நடத்திருக்கணுமே. இருபத்தி நாலு போராட்டம் நடத்திருந்தாங்கன்னா நான் அவங்க கூட போய் நான் நின்றுருப்பேனே. எனக்கும் தேவையில்லை. இப்போ அவங்க ஒரு கட்சியாக இருக்காங்க, அவங்க ஒரு தலைவராக இருக்காங்க, அவங்க ஒரு கட்சியை அவங்க ஒரு தலைவர் அவங்க ஒரு கட்சியை வச்சுருக்காங்க.
கடந்த ஆட்சியில் அவங்க தான் போராடி
அதில் இருக்க தலை தலைமைக்கும் எனக்கும் கருத்து வேறுபாடு இருக்குது. அவங்க எடுக்கிற விஷயம் என் சமுதாயத்தை சார்ந்தது, என்ன சார்ந்தது, என் சந்ததிகள் சார்ந்தது. நான் கூட போய் நிற்கிறேன், வாங்க ஐயா சேர்ந்து பத்து புள்ளி அஞ்சு வாங்கலாம், இல்லை என்ன சொல்கிறாரோ கேட்பேன். அதை செய்ய மாட்டாங்க. நான் நான் தான் சொல்கிறேன், அதை செய்யறதுக்கான வழி இல்லை அவங்கக்கிட்ட. அந்த வழியெல்லாம் இழந்துட்டாங்க. இன்றைக்கி சும்மா அவங்க வந்து ட்ராமா போட்டுக்கிட்டு அடுத்த எலெக்ஷன் வருது, எலெக்ஷன் வர்றதுக்குள்ளே எப்படியாவது நம்ம ஏதாவது பண்ணி ஒரு அமௌண்ட்டை தேத்திடணும், அதுக்காக மாற்றி மாற்றி போடுற ட்ராமா இதெல்லாம்.
பாமக இடஒதுக்கீடு குறித்து போராடவே இல்லை அப்படிங்கிறீங்க. ஏன்னா கடந்த ஆட்சியில் கடைசி நேரத்தில் பத்து புள்ளி அஞ்சு வந்து எடப்பாடிகிட்ட வாங்கி கொடுத்தது ramadoss தானே.
நீங்கள் சொல்கிறீங்களா வாங்கி கொடுத்தாங்கன்னு? கடைசி நேரத்தில் வாங்கி கொடுத்தாங்க, கரெக்ட். உங்கள் வார்த்தை அது. உங்கள் வார்த்தைன்றதை விட அதுதான் சரியான வார்த்தை. பத்து புள்ளி அஞ்சு எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு எலெக்ஷன் கமிஷன் டேக் ஓவர் பண்ணிவிட்டு அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஒன் டே முன்னாடி அனௌன்ஸ் பண்ண விஷயம் இந்த டென் பாயிண்ட் ஃபைவ்ன்றது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அன்புமணி அவர்கள் தூங்கிட்டு இருந்தார் நாலு வருஷமாக. எடப்பாடி அவர்கள் வந்து ஒரு அழுத்தத்து காரணமாக கொடுத்துக்கலாம்னு வச்சுக்கலாம், இல்லை ஏதோ ஒரு காரணத்தினால கொடுத்துட்டார். சுப்ரீம் கோர்ட் சொன்ன ஆர்டர் வந்து சரியான த த தரவுகள் இல்லைன்னு. அதுக்கப்புறம் இன்னைய வரைக்கும் எடப்பாடி அவர்கள் வாயே திறக்கல. எடப்பாடி அவர்களுக்கு வந்து வன்னியர் ஓட்டுனா மட்டும் இன்னைக்குதா? அன்னைக்கு ஓட்டு வந்துச்சு. இப்போ அப்படியே பாமகவோட ஓட்டு எடப்பாடி அவர்களுக்கு தான் ட்ரான்ஸ்ஃபர் ஆச்சு. இப்போ ஏடிஎம்கேக்கு தான் நிறைய எல்லாம் முக்கியமான தொழில், தருமபுரியாக இருக்கட்டும், சேலமாக இருக்கட்டும், கள்ளக்குறிச்சியாக இருக்கட்டும், அரியலூர் போன்ற மாவட்டங்கள், இப்போ எல்லா இடத்துலையுமே வந்து வன்னியர்களோட ஓட்டு முழுக்க முழுக்க ஏடிஎம்கேக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு. அப்படி வன்னியரோட ஓட்டை மட்டும் வச்சுக்கிறீங்க. இன்னைய வரைக்கும் பத்து புள்ளி அஞ்சை பற்றி ஒரு வார்த்தை எடப்பாடி அவர்கள் பேச மாட்டேங்கிறார். சரியான தவறு தரவுகள் இல்லாமல் கொடுத்தது அப்படின்னு பார்த்தா அன்னைக்கு சிஎம் வந்து எடப்பாடி அவர்கள் தான், அவர் தான் அதை அப்ரூவ் பண்ணியிருக்காரு. அப்போ உங்ககிட்ட தப்பு இருக்குல்ல, அதுக்கான சொல்யூஷன் என்ன? இல்லை ஏதாவது ஒரு ஆன்சர் இது வரைக்கும் ஒரு பதிலாக சொல்லணும்ல. அப்போ எங்கள் ஓட்டு மட்டும் வேணும், எங்கள் மக்களை கடைசி வரைக்கும் இழிச்ச வாயாக வச்சிருப்பீங்களா? அந்த ப இல்லை இதில் வந்து இந்த ப்ரா சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு ஆர்டர் சொன்னாங்க தரவுகள் வேணும்னு, தரவுகளை எடுத்துட்டும் மறுபடியும் போயாச்சு, அது டிலே ஆகிட்டே இருக்குது. இவர் போய் சேலஞ்ச் பண்ணல, இல்லை இன்டர்வீன் பண்ணல, நாங்கள் தான் எங்கள் கவர்மெண்ட்டில் தான் கொடுத்தோம், எல்லாமே கரெக்டாக தான் இருந்தது, இந்த டேட்டாஸ் அடிப்படையில் கொடுத்தோம், இவர் ஏன் சேலஞ்ச் பண்ண மாட்டேங்கிறார்? அப்போ இந்த வன்னியர் மக்களை வந்து எல்லா ஆட்சியாளர்களும் முட்டாளாவே நினச்சிக்கிட்டு இருப்பாங்களா? பத்து புள்ளி அஞ்சுன்றது எங்கள் நாங்கள் வந்து அநியாயமாக கேட்குறோம்.
இல்லை, ramadoss அவர்களுக்கு தெரியாதா வாங்கும் பொழுது அது சரியான தரவுகள் இல்லைன்னா இடஒதுக்கீடு
ramadoss அவர்கள் நான் அதை வாங்கி கொடுத்துட்டேன்ற ட்ராமா வச்சு தானே அவர் எலெக்ஷன் ஃபேஸ் பண்ணணும். அந்த நேரத்தில் அதை அந்த அந்த ஆர்குமெண்ட்குள்ளே போனால் அது கிடைக்காம போயிடுச்சுன்னா எலெக்ஷன் எப்படி சந்திப்பீங்க, பெட்டி எப்படி வாங்குவீங்க? அதை நான் வாங்கி கொடுத்துன்ற பெருமையை ramadoss அவர்கள் திருடிக்க நினைச்சாரு, அதை நான் கொடுத்தன்ற பெருமையை எடப்பாடி அவர்கள் எடுத்துக்கணும் சார், ரெண்டு பேருமே பெருமையை எடுத்துக்கிட்டாங்க, ஓட்டு போயிடுச்சு, காசு பரிமாறிடுச்சு, எல்லாமே இருந்துச்சு. ஆனால் அனாதையா நிற்கப்பட்டது ஏன் மக்கள். அந்த மக்களுக்கு யார் பதில் சொல்றாங்க? இன்னைக்கு எடப்பாடி அவர்கள் இது வரைக்கும் ஒரு வார்த்தை பதில் சொல்ல, பத்து புள்ளி அஞ்சை பத்தி கொடுத்தாரு, அது அப்படியே சும்மா ஏதோ ஏனோ தானோன்னு கொடுத்துட்டு போயிட்டார். அன்னைக்கு அவரோட அரசியல் லாபத்துக்காக அவர் கொடுத்துட்டு போயிட்டார், இவரோட அரசியல் லாபத்துக்காக இவர் வாங்கி கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் பெருமை எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் கஷ்டப்பட்டது ஏன் மக்கள். அதுக்கப்புறம் அவ்வளோ எக்ஸாம்ஸ் வந்துருச்சு, அவ்வளோ சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் வந்துச்சு, ஸ்டேட் கவர்மெண்ட் எக்ஸாம் வந்துச்சு, அவ்வளோ ரெக்ரூட்மெண்ட் போயிடுச்சு, நீட் எக்ஸாம் போயிடுச்சு. ஏன் மக்களோட என் மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி இழைக்கப்பட்டது தானே. நாலு வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் அது நடந்துக்கிட்டே தானே இருக்கு. அதுக்கான சொல்யூஷன் இல்லை இல்லை. அப்போ எடப்பாடி அவர்கள் என்ன நினைச்சிட்டு இருக்காரு வன்னியர் மக்களை பற்றி? அவர் எடப்பாடி தொகுதியில் வன்னியர் மக்கள் தான் அடர்த்தியாக இருக்காங்க. அந்த ஓட்டை பெறுறதுக்காக போட்ட ட்ராமா அவர் ஜெயிக்கிறதுக்காக என் மக்களை கொண்டு போய் அடை வச்சுட்டு போயிடுவாரா? அதுக்கான பதில் எடப்பாடி அவர்கள் இந்த எலெக்ஷனில் சொல்லுவாங்க. ஏன்னா இதே வாதத்தை தான் நான் போய் என் மக்கள்கிட்ட வீதி வீதியாக சந்திச்சு பேசலாம்னு இருக்கேன். எடப்பாடி அவர்களும் ramadoss ஐயா அவர்களும் நம்மளை ஏமாத்திட்டாங்க. மற்ற சமூக மற்ற கட்சிகளும் வந்து வன்னியர் மக்களுக்கு செய்யறதுக்கு தயாராக இல்லை. யார் எங்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்களோ நாங்கள் வந்து மக்களை திரட்டிக்கிட்டு நாங்கள் வந்து நாங்கள் கண்டெஸ்ட் பண்ணி என்னன்ட்டு பார்க்கலான்ட்டு இருக்கோம்.
நன்றி. நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி நன்றி, ரொம்ப சந்தோஷம்.